உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக வரும். ஒட்டு துணி இல்லாமல் நிற்க வேண்டிய நிலைமை கூட வரும். சித்தர் கனவுல வந்து சொல்லியிருக்காரு.
சுவாமி வணக்கம் சுவாமி. 2034ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கொடிய நோய் வருது, வரப்போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, எச்சரிக்கை பண்ணுறீங்க. அதுக்கு என்ன நோய், அது அறிகுறிகள் எப்படி இருக்கும், இது சம்மந்தமாக ஏதாவது இருக்குங்க சார்?
ஆமாம், குறிப்பாக என்ன சொல்கிறோம்னா 2034ஆம் ஆண்டு உலகையை அச்சறுத்தக்கூடிய ஒரு வெப்ப நோய் வரும்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது இது சாதாரண மட்டும் வியாதி கிடையாது. உலகம் இன்றைக்கி வந்து மோசமான வெப்பமயம் ஆயிட்டிருக்குது. மரங்கள் எல்லாம் இயற்கை வளங்கள்லாம் அழிஞ்சு கனிம வளங்கள்லாம் சுரண்டப்படுவதனால பூமி தன்னால் உஷ்ணத்தை வெளியெடுத்துகிட்டு வருது. பூமியினுடைய ஓசன் மண்டல ஓட்டை விழுந்தது காரணம் ஒருவுக்கு வச்சு இப்போ சமீபத்தில் நான் சொன்னதுடைய அறிகுறி தான் குரங்கம்மைங்கிற வியாதி. உடம்பு முழுக்க எல்லாத்துக்கும் பிளட்டில் ஆசிட்ஸ் பவர் அதிகமாகி உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளமாக வரும். நான் என்ன சொல்கிறேன், ஒட்டு துணி இல்லாமல் நிற்க வேண்டிய நிலைமை கூட வரும். அந்த அளவுக்கு மோசமான வெப்பமடைறதுனால இந்த வியாதி வரும். இது எனக்கு சித்தர் கனவுல வந்து சொல்லியிருக்காரு. அந்த சித்தருடைய வாக்கு தான் கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா 2007ஆம் ஆண்டு ஒரு சித்தர் சொன்னார் எனக்கு கனவுல, போகர் சித்தர், கொடிய வியாதி உலகத்துக்கே வரும், ஒரு மர்ம காய்ச்சல் வரும், ஊர் உலகமெல்லாம் ஒடுங்கி போயிருன்னு சொன்னார். அதே மாதிரி தான் கொரோனாங்கிற வியாதி வந்தது. நான் அப்போ சொல்லும் போது யாரும் பெருசாக எடுத்துக்கல. அப்போ நிலவேம்பு கஷாயம் கொடுத்து மக்களை காப்பாற்றினேன். மிகப்பெரிய கொடிய வியாதி 2034க்குள்ளே வரும். அது உடம்பெல்லாம் கொப்பளமாக இருக்கும். இதுதான் நான் கொடுக்குற எச்சரிக்கை. எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க, இதான் காப்பாற்றுறதுக்கு வழி.
சரி, அந்த நோய்க்கு பார்த்தீங்கன்னா மருந்து எதை கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
பொதுவாகவே இதெல்லாம் இந்த அம்மை வியாதி சார்ந்த மாதிரி தான் வரும். இதுக்கு வந்து வேப்பிலை ஒரு அருமருந்து. குறிப்பாக வந்து ஒரு காலத்தில் வந்து எல்லா வீட்டுலேயுமே ஒரு வீதிக்கு பார்த்திங்கன்னா 5 வேப்ப மரத்தை பார்க்கலாம். பெரிய பெரிய வேப்ப மரம். இன்றைக்கி எங்கேயாச்சும் நீங்கள் வேப்ப மரத்தை பார்க்க முடியுதா? பெரிய வேப்ப மரமே இல்லையா. 50 வருஷ மரம், 100 வருஷ மரமெல்லாம் வேப்ப மரம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்கும். அரச மரம் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் ஒட்டி ரோடு போட்டாச்சு. அதனால் வேப்பந்தழைக்கும் கூட பஞ்சம் வரக்கூடிய நிலைமை வரும். முக்கியமான மருந்து வேப்பிள்ளை அருகம்புல்லை வச்சு இன்னும் ஒரு ரகசிய மூலிகைகள்லாம் வச்சு நான் ஒரு மூலிகை மருந்தை தயாரிச்சுட்டு வர்றேன். அதை கஷாயமாக அந்த நேரத்தில் மக்களுக்கு பல கோடி பேர்த்துக்கு இலவசமாக தருவேன்.